ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம்ங்க. பாருங்க பின்னாடி இந்த தண்ணி அடிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் அவங்க அம்மாக்காக கட்டி கொடுத்துருக்காரு ஒரு சாய்பாபா கோவில். கொரட்டூர்ல இருக்குங்க. ஸோ அங்கே தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இங்கே கோவில் எப்படி இருக்கு, மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு அப்படின்றத இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் வந்து அம்பத்தூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். என்னோட கடை பேர் வந்து அசோக் ஜெயின் ஜுவல்லர்ஸ். ஸோ நான் இதை வந்து ஃபஸ்ட் டைம் இங்கே கொரட்டூருக்கு வந்திருக்கிறேன். விஜய் சார் வந்து அவங்க அம்மாவுக்கு இந்த கோயிலை கட்டி கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து விஜய் சார் எப்போவுமே சூப்பர் ஸ்டார் தான். ஸோ விஜய்
நாங்கள் பக்கத்துலேயே தான் இருக்கோம், ஆனால் தெரியல. லாஸ்ட் டைம் வந்தேன் நான். எனக்கு வந்தோன்னே ரொம்ப ஒரு திருப்தியாக இருந்தது. ஸோ அதனால இன்றைக்கும் கூட நான் வந்திருக்கேன். இன்னும் தொடர்ந்து வரணும்னு ஆசைப்பட்றேன்.
சாமி கும்பிடும்போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஒரு அமைதியாக இருக்குது, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. எவ்வளோ கஷ்டங்கள் என்ன இருந்தாலும் இறைவன்கிட்ட சொல்லும்போது அது எங்களுக்கு ரொம்ப பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது.
நான் என் பேர் பாலகிருஷ்ணன், அம்பத்தூர் ஓட்டிலேருந்து வரேன். ரொம்ப நல்லா இருக்குது கோயில், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குது. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் வரேன் நான் ஃபேமிலியோட. இன்றைக்கி என்னோட wedding anniversary, tenth wedding anniversary. Thank you. நல்லா இருக்குது சார்.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவங்க அம்மாவுக்காக இந்த கோயில் கட்டி கொடுத்தேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்,
எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப நல்லது சார். இந்த மாதிரி எல்லோரும் ஒரு பப்ளிக்காக ஒரு இதுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி எல்லோரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். Thank you.
Okay, நீங்கள் நிறைய சாய்பாபா கோயில் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் சார்,
மற்ற கோயிலோட இந்த கோயில்
நல்லா இருக்குது சார். ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம மயிலாப்பூர் ஈஸியாக போகணும். ஸோ சிட்டிக்குள்ளே இது மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் இருக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு. அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போக வேண்டாம். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான். ஆ ஸோ அதனால்.
இங்க வந்து நான் இங்க வரும்போதெல்லாம் இங்க பாபா கோயில் வந்து பார்த்துட்டு போறது.
எப்படி இருக்குமா கோயில்?
ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு. ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு.
இப்போ பாபா கோயில்னால எல்லாம் மயிலாப்பூர் போய் ஈஸியாக ஓரமாக அங்கே தான் போவாங்க.
மயிலாப்பூர் நாங்க இப்பதான் லேட்டு இப்போ ரீசெண்டா ஷீரடி போயிட்டு வந்தோம் மார்ச் ஃபர்ஸ்ட். அப்புறம் இப்போ யூஸ்வலா நாங்க ம- மயிலாப்பூர் கோயில் தான் போறது. இங்கேயே இன்னொரு கோவில் இருக்கு. நாங்க சிஸ்டர் வீட்டுக்கு வரும்போது இங்க வருவேன். ஆக்சுவலி நாங்க இங்கே இல்ல, குடுவாஞ்சேரியில இருக்கோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு.
ஓகே, நீங்கள் ஃபஸ்ட் டைம் சாமியை பார்க்கும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கு?
ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்தது.
இப்போ இந்த கோயிலை வந்து பார்க்கும்போது ஷீரடியில் பார்க்குற மாதிரி இருக்குன்றாங்க, அந்த அளவுக்கு இருக்கா?
எஸ் எஸ் அப்படியே தான் இருக்கு.
ஸோ நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவங்க அம்மாக்காக இந்த கோயில் கட்டி கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
Very grateful grateful அம்மாக்காக பண்றதுங்கிறது பெரிய விஷயம் தானே. Grateful, thank you.
Somasundar, நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். ம், கேள்விப்பட்டு தான் இன்றைக்கி நானும் ஃப்ரெண்டும் வந்தோம். உள்ளே வந்தால் இந்த அட்மாஸ்பியரே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மன நிறை- மன நிறை நிறைவாக இருக்குது. மெய் சிலிர்க்குது எனக்கு சொல்லும்போது அந்த அளவு உள்ள.
கோவில் திறந்து ரெண்டு மாதங்களுக்கு மேல இருக்குன்றாங்க. ஆனா இப்பதான் கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்.
எப்படி விஜய்ன்றதுனால வரீங்களா இல்ல எதனால?
இல்லை, விஜய்ன்றதுனால பேர் தெரியல, கோயில் பேர் தெரிஞ்ச சாதாரணமாக ஒரு கோயில்லாம் கும்பாபிஷேகம் பண்ணுறான்னு ஒரு பாப்புலராக நோட்டீஸ்லாம் போட்டு சொல்லுவாங்க. இது அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இதை சாதாரணமாக ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியுது மக்களுக்கு. விஜய்ன்றது தெரியுதும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான்.
இந்த கோவிலை பார்த்தா நான் வந்து வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நான் ஷீரடிக்கு போவேன். ஆனால் அவரை பார்த்த உடனே உடம்பே சிலிர்த்து போச்சு எனக்கு. உண்மையாகவே என்னோட வாழ்க்கையில் வந்து எங்கள் கிராண்ட் டாட்டர் கிராண்ட் சன்னில் நிறைய மிராக்கள் நடந்திருக்கு பாபானால. அதனால பாபா பேரை சொல்லும்போதே எனக்கு உடம்பு வந்து ரொம்ப சிலிர்க்கும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பாபாவை பார்த்தேன். பார்த்த உடனே என்னால் எப்போ அந்த கோவிலுக்கு போவோன்னு தான் தோணுச்சு. இப்போ அவரை பார்த்த உடனே ஒரு என்ன வைப்ரேஷனே எனக்கு தெரியாது, உடம்பெல்லாம் ஒரு புல்லரிச்சு போகுது, கூஸ் பம்ப்ஸ் மாதிரி ஆயிடுது உடம்பு. ஸோ ஒரு நேச்சுரலாக அவர் ஷீரடியில் இருக்கிற மாதிரியே பார்க்க தோணுது. அதே மாதிரி இன்னொன்று ஒரு கோரிக்கை என்னென்னா, எனக்கு வந்து நம்பிக்கை பொறுமை, இது வந்து ஹிந்தியில் இருக்குது, அதை வந்து தமிழில் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்பிக்கை பொறுமை பாபா பின்னாடி ஹிந்தியில் வேர்ட்ஸ் இருக்கும், இந்த சைடு நம்பிக்கை இந்த சைடு பொறுமை. அதை வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த எழுத்து வந்து நம்பிக்கை பொறுமை, அதை வந்து சார் வந்து பண்ணணும். நான் விஜய் கட்சி உறுப்பினர் வேற ஆகியிருக்கேன் சாரோட இதில் ஆல்ரெடி எனக்கு இதுவும் வந்திருக்கு. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் வந்து இந்த மாதிரி இந்த கோயிலை கட்டி அம்மா வந்து கும்பாபிஷேகம் நடத்தி இதை நான் வந்து லைவாகவே பார்த்தேன். நான் ரொம்ப ஒரு மிராக்கலான கோயில். இந்த கோயிலில் வந்தோடனே எனக்கே ஒரு அமைதி கிடைச்சிது. என்னோட பேரனுக்கு இன்னைக்கு பர்த்டே, அதனால் நான் கண்டிப்பாக இன்னைக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு ஆட்டோக்கார அண்ணா கிட்ட முதல்ல நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ காரெல்லாம் வெளில போயிருக்காங்க, நம்மளால் வர முடியாது இல்லையா, அதனால் நான் வந்து எப்படியாவது பார்க்கணும்னு நினச்சேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் சொன்னாங்க எல்லாம் கும்பலாக போகலான்ட்டு. அவங்க என்னைக்கு வருவாங்கன்றது எனக்கு தெரியாது. எனக்கு என்னோட பாபாவை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்தேன். அதே மாதிரி வந்து பாபாவோட கால் நிழல் வந்து அவரோட அந்த உடம்புலயே கீழே தெரியுது தனியாக. அது ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர். அது பாபாவோட பாதம் வந்து ஷீரடியில் கூட அந்த மாதிரி நிழல் பின்னாடி தெரிஞ்சு நான் பார்க்கல. ஆனால் இங்கே வந்து அவரோட பாதம் அப்படியே அவரோட உடம்புலயே கீழே தெரியுது நல்லா. அது ரொம்ப நல்லா நான் பார்த்து ரசிச்சேன்ப்பா. அதே மாதிரி அவரை பார்க்கறது ஷீரடியில் பார்க்குற மாதிரியே இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் அவர் பார்வை வந்து எனக்கு நேராக தெரிகிற மாதிரியே இருக்குது. ரொம்ப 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 சந்தோஷம். இனி நான் வீக்லி ஒன்ஸ் இங்கே வரலான்னு என்னோட தாட்டில் நான் வச்சுருக்கேன்.
நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து தேர்ஸ்டேவாவது இல்லை எனி டைம் எப்போ எனக்கு தோணுதோ அப்போ நான் இங்கே வர்றதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்ப்பா. இந்த மாதிரி பாபா கோயில் கட்டினதுக்கு விஜய் சாருக்கும் அவங்க அம்மா அப்பாவுக்கும் ரொம்ப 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 நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா
என் பேர் விஜயலட்சுமி, கொரட்டூர். நான் இங்கே கல்யாணம் ஆகி இங்கே தான் வந்தது. எயிட்டீன் இயர்ஸ் ஆகுது. இப்போ வந்து இங்கே கோயிலெல்லாம் நிறையா இருக்குது. இருந்தாலும் இந்த சாய்பாபா கோயிலுன்னு கட்டினது இதான் இந்த இடத்துல பெரிய கோயில். இது ஒரு கோயில் தான், ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கோயில் கட்டினதுலேருந்து கும்பாபிஷேகம் முடிஞ்ச மறுநாள்லேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். கா ஒரு நாளைக்கு மூணு ஆரத்திக்கு கண்டிப்பாக வந்துடுவோம். பையனுக்கு எக்ஸாம் முடிஞ்சது, முடிஞ்சதுலேருந்து மூணு ஆரத்தி கண்டிப்பாக வந்துடுவோம். ரொம்ப நல்லா இருக்கு கோயில். விஜய் வந்து அவங்க அம்மாக்கோசரம் கட்டினதுன்னுட்டு போட்டிருந்தது. ஆனால் இது வந்து இங்கே இருக்கிற கொரட்டூர்ல இருக்கிற எல்லா அம்மாக்களுக்கும் ரொம்ப நிம்மதி. இங்கே வந்தது வர்றாங்க, வயசானவங்கெல்லாம் வராங்க, ரிலாக்ஸாக இருக்குது. நல்ல காற்று வசதி எல்லாம். ம மதியத்தில் நிறைய பேர் பிரசாதம்லாம் கொடுக்கறதுனால கொஞ்சம் ஒரு ஃபேமிலியெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்கும் நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. பசங்களுக்கு ரொம்ப, என் பையன் எல்லாம் கோயிலுக்கு வரணும்னா யோசிப்பான், சாய்பாபா கோயில்னா வரேன் அப்படின்றான். அவ்வளோ நல்லா பஜன்லாம் நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த அம்மாவுக்கு வந்து பையன் கோவில் கட்டி கொடுக்குறதுன்றதுலாம் பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கு இந்த கோவில்?
ஆ வணக்கம். உள்ள மடப்பள்ளியில் வேலை செய்கிறோம்.
எப்படிண்ணா இருக்கு கோவில்?
ம் நல்லா இருக்குண்ணா. நல்ல லொக்கேஷன், நல்ல இடம், அருமையாக இருக்குது.
விஜய் அவர்கள்
சாய்பாபா கோயில் நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் எவ்வளோ கோயில் போயிருக்கேன், பட் சாய்பாபா கோயில்னு வருது நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன் இங்கே
இது வந்து விஜய் கட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வருது.
அப்படின்னு சொன்ன சொல்கிறாங்க. பட் இந்த ஏரியாவில் இந்த மாதிரி கோயிலை பார்க்கல. இல்லை, கோயில் ஷீரடியில் பார்க்குற மாதிரி இருக்குது.
எப்படி இருக்கு கோவில்?
அந்த நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு,
எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கா?
நீங்க உள்ள போய் சாமி பார்த்தோன்னே உங்க மன எப்படி?
அமைதியாக இருக்கு மனசு.
விஷயம் வந்து மறந்துட்டேன் நான் சொல்லணும்னுட்டு. இங்க வந்து பஜன் வந்து ஆரத்தி பஜன் ரொம்ப நல்லா பண்றாங்க. அதாவது அந்த ஹிந்தியில தான் பண்றாங்க. நிறைய பேர் வந்து தமிழ்காரங்க வர்றதுனால, நான் நார்த் இந்தியனு, எனக்கு புரியும். ஆனா தமிழ்ல செஞ்சா நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடயே சேர்ந்தும் படி பாடுவாங்க. ஆஹ் ஹிந்தியும் நல்லா ஒரு இப்ப தமிழ்கார பசங்களே குட்டி குட்டி பசங்க, என் பையன் ஈடு பசங்க அழகா ஹிந்திலேயே கூட சொல்லுதுங்க. அவ்வளோ நல்லா பண்றாங்க. அவ்வளோ நல்லா ஒரு மனசுக்கு வந்து ஒரு அவ்வளோ நல்ல நிம்மதி கிடைக்குது. அதே மாதிரி மெயின்டைன் சூப்பரா இருக்கு. மெயின்டைன் இருந்து மரியாதை இந்த இவரு இந்த இவரெல்லாம் இருக்கார் பாருங்க, இவரெல்லாம் வந்து அவ்வளோ வந்தோடனே நாங்க எங்களை நமஸ்காரம் பண்ணி அவ்வளோ நல்லா வந்து ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருக்கு, பீஸ்ஃபுல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. பஜன்லாம் வந்து சூப்பரா இருக்குது. பசங்க.